Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நார்மல் நீடில் போடக்கூடிய ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்த பாதையை எப்போவுமே மறக்கக்கூடாது. அதுவும் மட்டும் இல்லை, நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நார்மல் நீடில் போடக்கூடிய ஒர்க் வந்து சொல்லிதாங்க சிஸ்டர், எங்களுக்கு ஆரி ஒர்க்கு செட் ஆகாது. தென் ஆரி ஒர்க்கு படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஆரி ஒர்க்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னோடய சேனலில் ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓப்பனில் தான் வீடியோஸும் இருக்குது, தேவைப்பட்டால் போய் பார்த்துக்கோங்க. பார்த்து நிறைய பேர் எங்களோட அவங்க ஒர்க் பண்ணதை வந்து சென்ட் பண்ணி தராங்க. தென் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. உங்கள் ஒர்க்கை பார்த்து 4 பேர் இன்னும் ஆர்வத்தோட ஸ்டிச் பண்ணுவாங்க. தென் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். தென் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. அப்படி மெம்பர்ஷிப்பில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டனா. அப்புறமா என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் இன்னும் இன்னும் நிறைய வெரைட்டி வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க ஒர்க் எல்லாமே என்னோடய ஆரி கிளாஸை பார்த்து ஸ்டிச் பண்ண என்னோடய சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஒர்க். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, சிம்பிள் அண்ட் க்யூட்டாக இருந்து பார்த்தீங்களா. நான் ஒர்க் பண்ணால் கூட இந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டேன். நான் பண்ணினதும் இல்லை, ஆனால் பெஸ்ட்டாக நீட்டாக பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் குரூப்பில் சென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒர்க் பண்ணாலும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அதை பார்க்குறப்ப ஒன்றும் பண்ணாத இருக்கிறவங்களுக்கு அது பண்ணதுக்கு தோணும். ஸோ குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன். நம்பர் வேணாலும் நான் சென்ட் பண்ணி தாரேன். ஆனால் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபீவராக இருந்த டைமு ஒரு சிஸ்டருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. எந்த ஒர்க்கும் பண்ணலை. அதனால் அவங்க அந்த டைமு வாங்கிட்டு போயிட்டு ரிட்டன் எனக்கு ஏதாவது ஒர்க் பண்ணி தாபில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நார்மல் நீடில் நார்மல் மிஷினில் பண்ணக்கூடிய சிம்பிள் ஒர்க்கு தான். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும், நான் இதுவரை நார்மல் நீடிலே பார்த்ததில்லைன்னு சொல்கிறவங்களாக இருந்தாலும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ரெண்டு கட்டையில் த்ரெட் எடுத்திருக்கேன். ஏன் நான் இப்படி எடுத்திருக்கேன்னா, ஒரு கட்டையிலேருந்து இன்னொரு கட்டையில் த்ரெட்டை சுற்றி எடுத்திருக்கேன். எல்லாருக்கும் டவுட்டு, பாபினில் எதுக்கு சுற்றுறீங்க, பாபினில் சுற்றி எதுக்கு டபுள் ஸ்ட்ராண்டாக சுற்றணும், பல கொஸ்டின் வருது. ஸோ இப்போது ரெண்டு கட்டையில் த்ரெட் இருக்கா, ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள், சுற்றுங்க. ஒரு பாபினில் முடிஞ்சு இதை ஒரு பாபினில் சுற்றி அதுக்கப்புறம் அதை திரும்ப இன்னொரு பாபினில் சுற்றும்போது உங்களுக்கு தோணும், அப்போது மிஷின்லேயும் ஒரு பாபின் போடணுமா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நான் ஆல்ரெடி சுற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டே வந்து எக்ஸ்ட்ரா நிறைய சுற்றி வைக்கிறப்போ சடனாக ஒரு ஒர்க் வந்தோன்னா சுற்றிட்டு கிடக்க வேண்டாம், நீட்டாக எடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போது அதுக்கு மேட்சிங்காக ஒயிட் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். ரெண்டையும் இப்போது மிஷின் த்ரெட்டை மிஷினில் தான் போடணும். பாபினில் இருக்க த்ரெட்டை பாபின் கேஸில் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். பாபினில் கரெக்டாக போட்டாச்சு. சப்போஸ் அதில் இருக்க
ஸ்க்ரூ வந்து லூஸாக இருந்துட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக த்ரெட் வெளியே வந்தால் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ரஃபாக ஒரு கிளாத்தில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட் டைமே ஸ்டிச்சிங் ஒழுங்காக வரல பார்த்தீங்களா, சுருங்கி நிற்கி. எவ்வளோ தான் நான் ஸ்டிச் பண்ணாலுமே சம்டைம்ஸ் இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும். ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாம், நீட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். தென் நார்மல் மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணலாம். பவர் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படி எதுவும் கிடையாது. பெடல் மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ஸ்டிச் பண்ணவங்க என்னோடய வாட்ஸ்அப் குரூப் வந்து லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில். அதில் நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். இப்போது நான் வந்து லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஓரமாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். தென் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு கழுத்துக்கு ஸ்டிச் பண்ணினா இது கொஞ்சம் கஷ்டம் ஸ்டிச் பண்ண. நார்மலாக நம்ம லைனிங் கிளாத்தை அடித்து மறைச்சி எடுக்கிறது அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணேன். ரெண்டாவது வாட்டி ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு எந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்களோ அந்த ஸ்டிச்சுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணணும். தெரியாமல் நீங்கள் பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு செயின் ஸ்டிச் மாதிரி லுக்கு கொடுக்கும். ஸோ நம்பி நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ஜரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நீட்டாக ஒன்றும் வராது, இருந்தாலும் நமக்கு திருப்திக்கு இது ஒரு செயின் ஸ்டிச் அவ்வளோதான். நிறைய பேர் கேட்குறீங்க சும்மா லைன் மாதிரி தானே இருக்குது, இது எனக்கு செயின் ஸ்டிச் மாதிரி வரலன்னு. நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஆரி ஒர்க்குக்கு செயின் ஸ்டிச் போடுவோம் எல்லாம் ஜரி வச்சு. ஸோ நம்ம அதை மிஷினில் ஸ்டிச் பண்ணுறோம். நம்மளே நம்மளை மனசில் பதிக்க வேண்டியது தான், இதுதான் செயின் ஸ்டிச் அப்படின்னு ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க. ஸோ ஸ்லீவுக்கும் அதே மாதிரி ஓரத்தை போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கணும். இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து பேல் ஒர்க்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. எந்த ஒரு ஆரி ஒர்க் எடுத்தாலுமே அதில் பேல் ஒர்க் வச்சு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஒயிட் கலரில் நம்ம பேல் ஸ்டிச் பண்ண, ஒயிட் பீட்ஸு ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் அட்ராக்ஷனாக தான் இருக்குது. ஸோ நான் இதில் ஃபுல்லாகவே பேல் ஒர்க்கு தான் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி இதே சிஸ்டருக்கு நான் பேல் ஒர்க் வச்சு இதே கிளிப்பச்சை கலரில் தான் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சமாக பீட்ஸை ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான். ஏன்னா ஃபுல்லாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் சிதறி போகும், கொஞ்சம் களைஞ்சு போகும். ஸோ வேஸ்ட்டாக பீட்ஸை செலவு பண்ணாதீங்க, காசு கொடுத்தானே வாங்குறீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் லாஸ்ட்டு வேஸ்ட்டாக தள்ளினீங்கன்னா லாஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறப்போ ஒரு 5 பீடு 10 பீடு உங்களுக்கு பத்தாமல் போயிடும். நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தேடிட்டு நடக்கணும். இப்போது நீடில் எடுத்திருக்கேன், நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன், 10 நீடில் எடுத்திருக்கேன், அப்புறம் 9 நீடில் எடுத்திருக்கேன். எதுக்குன்னா உங்களுக்கு வித்தியாசத்தை காட்டி தரதுக்கு தான். இதுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்களா? ஒன்று இந்த எண்டில் இருக்கிறது 8, அடுத்து இருக்க 10. இந்த ரெண்டுக்கும் இடப்பட்டு ஹைட்டும் சரி அதோட வண்ணமும் சரி அதிகமாக இருக்கிறது, அதோட தடிமனும் அதிகமாக இருக்கிறது 9. த்ரெட்டு போட்டு வச்சுருக்கேன், அதான் 9.
கடைகளில் இந்த நம்பர் கிடைக்குது, சரியா? உங்களா நீங்களே பார்த்து எடுக்கிறீங்கன்னா கரெக்டாக எடுக்கலாம். சில கடைகளில் வந்து தரமாட்டாங்க, இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டனா நீங்களே பார்த்து கூட எடுக்கலாம், நம்பர் பார்த்து. இப்போது த்ரெட்டோ வந்து நான் ப்ளவுஸோட கலரில் தான் எடுத்திருக்கேன். பீட்ஸோட கலரில் நான் எப்போவுமே த்ரெட் எடுக்க மாட்டேன். இப்படி எடுக்கிறப்போ நமக்கு எந்த ஒரு ஒர்க்கு பண்ணுற இடத்துலையும் கொஞ்சமாக த்ரெட் வெளியே தெரிஞ்சாலும் ப்ளவுஸோட கலரில் தான் இருக்கும், தெரியாது. பீட்ஸுக்கு கலர் கம்மியாக, பீட்ஸு கலரில் எடுக்கலைனாலும் தெரியாது. இப்போது ரவுண்டு பீடு தான் ஃபஸ்ட்டு, பால் பீடு தான் எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிங்கிள் பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்பர் 8 நீடில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பீடு வந்து பெரிய பீடு தான் எடுத்திருக்கேன், 3 mm சைஸ். ஸோ இதுக்கு வந்து பெரிய நீடில் போதும், 8 வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பீடை நான் 2 டபுள் ஸ்டிச் போட்டுட்டு 2 தடவை ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பீடுக்கு கொஞ்சம் அப்புறம் இது மாதிரி எடுக்கிறேன். இப்போ இதை சுற்றி நம்ம பீடு ஸ்டிச் பண்ணணும். நான் 6 பீடு கரெக்டாக எடுத்திருந்தேன். கரெக்டாக ஒரு பீடை சுற்றி 6 பீடு கரெக்டாக எனக்கு உட்காந்துருச்சு. ஸோ கரெக்டாக நான் ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸி. நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறப்போ சுற்றி தைக்கிறத விட இந்த நார்மல் நீடில் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஒர்க்கு. தென் டார்க் கலரெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டார்க் கலரில் இருக்கும். இதில் பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை போடலாம். ஸோ ஒர்க் பண்ணினவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க, சரியா? எனக்கு வேறு எதுவுமே ஹாப்பினஸ் இல்லை. டெய்லி ஒரு 10-15 ப்ளவுஸ் கிட்ட எனக்கு குரூப்பில் வந்துகிட்டே இருக்குது ஒவ்வொரு மாடலில். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்களும் அந்த மாதிரி என்ன ஒர்க் ஆனாலும் சிம்பிளாக போடுறாங்க. பேட்ச் ஒர்க் ஆகட்டும், சும்மா கை ஊசி போட்டு சும்மா பீட் ஸ்டிச் பண்ணுறாங்க, அதையும் சென்ட் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்புறமா நாளையிலேருந்து நான் பேகு ஸ்டிச்சிங் வீடியோ கூட போடுறேன். ஹேண்ட் பேகு, சின்ன pouch bag, then shopper, lunch bag, school bag, எல்லா வெரைட்டி பேகும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ட்ரைனிங் போய் முடிஞ்சிருச்சு, மண்டேலேருந்து முடியுது. ஸோ நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி வைக்கிறேன். இப்போ 1 இன்ச்சு கேப்பில் நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த 1 இன்ச்சு கேப்பு கரெக்டாக இருக்கும். இதை விட கூட்டி எடுக்காதீங்க. கம்மியாக எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, கிட்ட கிட்ட பக்கத்தில் பக்கத்தில் வரும், நெருக்கமாக வரும். ஆனால் 1 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலுமே 1 இன்ச்சு கேப் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு இடமா இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, குட்டியாக இருக்காது. ஆல்ரெடி நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப ரெண்டு சைடும் 1 இன்ச்சு கேப் வராது. ஒரு 3/4 இன்ச்சு கேப்பு தான் ரெண்டு பீட்ஸ் ஒர்க்குக்கு இடையில வரும். இப்போ அடுத்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நான் வீட் பீடு தான் எடுத்திருந்தேன். வீட் பீடு, ரைஸ் பீடுன்னெல்லாம் சொல்லுவாங்க. பேல் வந்து பேலோட கலர்லேயே வருது, ஒயிட் கலர்லேயே வருது, ஒயிட் அதே வருது. ஸோ இது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது.
எனக்கு நல்ல பிடிச்சிருந்து இந்த ஒர்க்கும் சரி, அந்த பேலும் சரி, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது எப்படின்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு we ஷேப்பில் ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். இல்லை ஃபஸ்ட்டு we ஷேப்பில் ரெண்டு ரைஸ் பீடை நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் கொடுத்தாலும் ஓகே தான். உங்களுக்கு எது வசதியோ அப்படி கொடுங்க. தென் நடு சென்டருக்கு சிங்கிளாக ஒரு ரவுண்டு பால் பீடு கொடுத்துருக்கேன். இது அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஃப்ளார் வந்து பூத்து நிற்கிற மாதிரியும் அப்படி ஒரு மொட்டு வந்து நிற்கிற மாதிரியும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து திரும்பவும் ரவுண்டு பீடு பால் பீடு வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து மோட்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்னோடய லைஃப்பில் நடந்ததும் சரி, நான் அனுபவப்பட்டதையும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃப்ராங்காக பேசுகிறேன், அவ்வளோ தான். ஆனால் அது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குன்னு நம்புகிறேன். தென் என்னையும் நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுறீங்க. இப்போ குரூப்பு ஜாயின் பண்ணி நான் சரி 2 நாள் நீங்கள் பேசுவீங்க, மூணாவது நாள் யாரும் கண்டுக்கவே மாட்டீங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 டேஸ் கிட்ட ஆகிட்டு குரூப் ஸ்டார்ட் பண்ணி இப்போவும் ஆக்டிவாக தான் இருக்குது. ஸோ ஆரி ஒர்க்கு தெரியுதோ தெரியலையோ, ஒன்றும் போடாதவங்க கூட ஜஸ்ட் குரூப்பில் சேர்ந்துருக்காங்க, என்ன தான் நடக்குது அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன தோணும், கொஞ்ச நாள் கழிஞ்சதுக்கப்புறம் என்னடா இது டெய்லி ஒரு ஃபோட்டோ இப்படி இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, நம்மளும் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு சிந்தனை வரும். ஸோ அதுக்காகவே நான் நிறைய பேர்கிட்ட குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, சும்மா எந்த ஒர்க்கும் பண்ண மாட்டாங்க, ஆனால் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணவங்களும் இருக்காங்க. தென் என்னோடய வீட்டில் வந்து நான் இப்போ ஆரி கிளாஸு, ஸ்டிச்சிங் கிளாஸ்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் களியக்காவிளை சைடு இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆரி ஒர்க் அண்ட் ஸ்டிச்சிங் படிக்கணும்னா டேரெக்டாக வீட்டுக்கு வரலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனல் லுக்கை பாருங்கள். நீட்டாக ஸ்லீவுக்கு, ஃப்ரண்ட்டுக்கு, பேக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்ப நீட்டாக ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் இருந்தால் போதும், நீட்டாக இந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். தென் இது உங்களுக்கு நீங்கள் வெளியே கொடுத்து பண்ணுறப்போ காசு கொடுக்கணும். அதே டைம் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்கும். இதில் எந்த பெஸ்ட்டு சாய்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இனிமேல் பழைய ப்ளவுஸை வச்சுட்டு நான் இந்த ஒரு ப்ளவுஸை போட மாட்டேன், யூஸ் பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். உங்கள் சாரிக்கு மேட்சிங்காகவே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.